வணக்கம், நான் ஏழைத்தாயின் மகன் Madhavan Delta. ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன். செம வெயில் இல்லை, சாரி, ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன். ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடி சரவணா பவனில் டீ சாப்பிட்டுட்டு இருக்கேன். நான் ஏன் அங்கே டீ சாப்பிட்றேங்கிற கதையை இன்னொரு நாள் சொல்கிறேன். உனக்கு சரவணா பவன் ஓவர் நீங்கள் சொல்லலாம், அதுக்கு ஒரு பெரிய ரிவெஞ்ச் இருக்குது. நான் அப்புறமா நான் பதிவு பண்ணிக்கிறேன். சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப எய்த்தாப்பில் என் பக்கத்து சீட்டில் இருக்கிற பொண்ணு என்னையே பார்த்துக்கிட்டு இருக்கு. மனசுக்குள்ளே சந்தோஷமாக இருந்தாலும் ஏன் என்ன நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கேங்கிற ஒரு கேள்வி சப்கான்சியஸ் மைண்ட்லேருந்து எழுந்துக்கிட்டே இருந்துட்டு இருக்கு. இது நாலாவது வாட்டி லுக் விடுது என்ன. கொஞ்சம் நேரம் கழித்து நானே கேட்டலான்னு பார்க்கறதுக்குள்ள அதுவே வருது. எக்ஸ்கியூஸ் மீ சாருங்குது. நான் ஒன்றுமே தெரியாத மாதிரி அப்படிங்கிறேன். Madhavan Delta தானே அப்படிங்கிறேன். எஸ் மேடம் அப்படின்றேன். சார் நீ உங்களோட வீடியோஸ்லாம் நான் பார்த்துருக்கேன், ரொம்ப நல்லா இருக்குது சார், எல்லாம் நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு. அப்போ தான் எனக்கு தெரியுது அந்த பொண்ணு வந்து என்னோட யூடியூப்பில் என்ன பார்த்துருக்கு. ஓகே ரைட்டு விடுங்க. மேடம் நீங்கள் என்னோட சப்ஸ்கிரைபரா? எனக்கு ரொம்ப நாள் டவுட்டு, ஏன் 4000 சப்ஸ்கிரைபர் எனக்கு வந்தாங்கன்னு இன்ன வரையும் எனக்கு தெரில. அதை அவங்கள்ட்ட கேட்கணும்னு ஆசைப்படுறேன். என்ன காரணத்தினால நீங்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணீங்க மேடம், தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்குறப்ப அவங்க சொல்கிறாங்க, நான் உங்கள் சப்ஸ்கிரைபரே கிடையாது, ட்ரோலிங் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப வருது சார், நான் பார்த்தேன் அப்படின்னாங்க. அப்போ சப்ஸ்கிரைபர் இல்லாதவங்களே நிறைய பேர் பார்க்குறாங்க அப்படின்னு ஒரு இது. அதே மாதிரி நான் உங்கள்கிட்ட கேட்டேன், மேடம் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு. கண்டிப்பாக பண்ணுறேன் சார். நான் உங்களை பார்க்குற உங்களுக்கும் அதான் நான் சொல்ல போகிறேன், தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனே அமுக்குங்க. என்ன எனக்கு ஆசா படப்பா அமுக்கு. இது வரைக்கும் 4 லட்சம் பேர் என்னுடைய சேனலை வாட்ச் பண்ணாலும் ஒத்த ரூபா சம்பாதிக்கல, அது வேற விஷயம். இருந்தாலும் சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்கு, அது மேட்ரு கிடையாது. இப்போ 2 நாளைக்கு முன்னாடி விளக்குடின்னு ஒரு ஊருக்கு போகிறேன். அங்கே பஸ் ஸ்டாண்டில் நின்றுக்கிட்டு இருக்கிறேன். அங்கே ஒரு பொண்ணு என்னை பார்த்து, சார் பச்சை துண்டை பார்த்துடுச்சு, சார் நீங்கள் Madhavan Delta தானே? ஆமாங்க சார். தாடி எங்கே அப்படின்னு கேட்குது. சார் மேடம் நீங்கள் யாருன்னு கேட்குறேன். சார் உங்களுடைய வீடியோலாம் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் மேடம், நீங்கள் என்னோட சப்ஸ்கிரைபரா அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை சார், சப்ஸ்கிரைபர் இல்லாதவங்க இத்தனை பேருக்கு எப்படி வீடியோ போகுதுன்னே எனக்கு தெரியல. தயவு செய்து சொல்கிறேன், நீங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வச்சுக்கிங்க. காணொலி வேற அளவில் இருக்கும், வேற தரத்தில் இருக்கும். வேற என்ன சொல்ல விரும்புறது, தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை எனக்கு நல்கி கொண்டு இருந்தீங்கன்னா என்னால் சிறப்பான ஒரு படைப்புகளை உங்களுக்கு பயனுள்ள வகையில் என்னால் தர முடியும் நான் நம்புகிறேன். முதல்ல இந்த காணொலி போடுறதுக்கு காரணம் என்னுடைய நண்பர் ஜீவா. அவருக்கு வந்து அவர் தான் இந்த மாதிரி சொல்ல சொன்னார். நிறைய பேர் என்னுடைய இதில் நிறைய பேர் பார்க்குறாங்க, ஆனால் அவங்களாம் சப்ஸ்கிரைபரே இல்லை அப்படின்ட்டு நண்பர்கள் நிறைய பேர் சொல்கிறாங்க. ஏன் எனக்கு டவுட்டு, அவங்களாம் சப்ஸ்கிரைபர் ஆனால் நல்லாயிருக்கும், சப்ஸ்கிரைப் ஆகலைனாலும் உங்களுக்கு நல்லா இருக்குது, எனக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் கொஞ்சம் தைரியமாக பண்ணுவேன், இப்போ ஸ்பெண்ட் பண்ணுவேன், டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். இல்லைன்னா 2 நாளைக்கு தினமும் ஒரு வீடியோ போடணும்னு அவசியம் கிடையாது இல்லை. அதனால் நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நான் வாழ்த்துங்க, அப்படி இல்லையா திட்டுங்க. ஏன்னா நீங்கள் திட்டுற விஷயம் எனக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது.
புறக்கணிக்கப்படுறது என்ன தெரியுமா? ஒன்று திட்டாமல் இருக்கிறதையும் இன்னொன்று பாராட்டாமல் இருக்கிறது, இது ரெண்டும் தான் வந்து ஒரு மனிதனை காலி செய்யறதுக்கான ஒரு கருப்பொருள். இது ரெண்டுமே இல்லாத பிச்சைக்காரனாக இருப்பான். பார்த்துருக்கீங்களா? ஒன்று திட்டவும் மாட்டான், பாராட்டவும் மாட்டான் அவனை. அப்போ அது திட்டாதையும் பாராட்டவும் இந்த சமூகத்தில் புறக்கணிக்கப்பட்ட ஒருத்தனை தான் இருப்பாங்க. அப்போ திட்டு பாராட்டு இது ரெண்டும் தான் ஒரு மனிதனை முன்னேற்றும். என்னை முன்னேற்றிருக்கு, சத்தியமாக முன்னேற்றிருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதனால் தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு கொடுக்கணும். ஏன் இந்த பச்சை துண்டு போடுறீங்கன்னு நிறைய பேர் காரணம் கேட்டாங்க. அதுக்கு ஒரு நான் வீடியோ விட்டேனே, இருந்தாலும் சொல்கிறேன். பச்சை துண்டு நான் அந்த காவிரி Delta பகுதியில் இருக்கிறேன். இந்த நிறம் வந்து என்னுடைய மண்ணுடைய நிறம். இந்த மண் இல்லைன்னா ஒன்றும் இந்த நிறத்தை என்கிட்ட எப்பயுமே இருக்கணும் தான் இந்த பச்சை துண்டு நான் எப்பயும் போட்டிருக்கேன். தாடி வச்சுக்கிறது வந்து நம்மாழ்வார் ஐயா இருக்கார்ல, அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னுடைய மென்டர் அவர். அவர்னால தான் நான் துண்டு போட்டுக்கிறதுக்கும் ஒரு காரணம், இன்னொன்று தாடி வச்சுக்கிறதுக்கும் அவர் தான் காரணம். அதனாலேயே நான் நிறைய பேர் முஸ்லீம் துலுக்க பையன் அப்படிலாம் சொல்லுவாங்க. நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், நான் உண்மையிலே துலுக்க பையனாக இருந்தால் கூட துலுக்க பையன் நீங்கள் சொல்லக்கூடாதுல்ல. இப்போ நீங்கள் வந்து ஒரு ஆண்ட பரம்பரையாக இருக்கீங்க. சப்போஸ் நீங்கள் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகமாக இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், உங்களை அந்த பேர் சொல்லி அடித்தா உங்களுக்கு எவ்வளோ அவமானமாக இருக்கும், தப்பு இல்லை. இன்னொன்று, நீங்கள் என்ன ஜாதின்னு கேட்குறீங்க. சரி, தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறீங்க? நான் என்னுடைய நண்பர்கள்ட்ட தான் கேட்குறேன், தெரிஞ்சு என்ன பண்ண போகிறீங்க? சார் நான் சொல்லிட்டேன், உங்களுக்கு என்ன ஆகுது? இன்னொன்று என்னது, ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சேர்ந்தவனா நீங்கள் நினைக்கிறீங்க, அதுக்கு நான் ஒன்றும் சொல்ல முடியாது. நான் ஒரு சாதியற்ற மனிதன். நான் பண்பட்டிருக்கேன்னு என்னால் புரிஞ்சிக்க முடியுது. நான் ஒரு விழிப்புணர்வாக இருக்கேன், அதில் நான் தெளிவாக இருக்கேன். ஜாதி, மத, தேச, மொழிகளை கடந்த ஒரு மனிதனாக இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். எப்படியோ இந்த வீடியோவுக்கு வியூ வராது, இது ஒரு தண்ணியில் விளக்கமாக இருக்கட்டுமே. என்னடா எப்போ பார்த்தாலும் இந்த ரயில்வே ஸ்டேஷனில் போட்டுக்கிட்டே இருக்கிய வீடியோன்னு பார்க்குறீங்களா? கவலையே படாதீங்க. ரயில்வே ஸ்டேஷனை திறந்து 10 வருஷம் ஆகுது. லைட்டே இல்லை பார்த்தீங்களா? இருள் அடைத்த ஒரு பகுதி பாரு இருக்குல்ல, ட்ரெயினே விட மாட்டாங்க. அதனால எனக்கு வீடியோ போடுறதுக்கு இது ரொம்ப வசதியாக இருக்குது. இந்த ரயில்வே ஸ்டேஷனே நமக்காக விட்டுருக்காங்க பாருங்க. ஒரு ஆள் இல்லை, ஒரு அரவம் இல்லை, நம்ம பாட்டுக்கு வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கலாம். எனக்காகவே இந்திய ரயில்வே துறை வந்து இந்த இடத்த அலாட் பண்ணி கொடுத்துருக்கோ அப்படின்னு எனக்கு தோணுது. நான் வீடியோ போட்டிருக்கேன் இது மாதிரி எப்படா ரயில் விடுவீங்க அப்படின்ட்டு. இனிமேல் ரயில் விட்டுறாதீங்கன்னு சொல்ல தோணுது. அந்த அளவுக்கு நமக்கு ஃப்ரீயாக இருக்குல்ல. ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு ரயில் நிலையம் இது. 100 விட பழமையான ஒரு ரயில் நிலையம். மீட்டர் கேஜை வந்து ப்ராட் கேஜாக மாத்துறேன்னு சில ஃப்ராட் பசங்க வந்து கழட்டிட்டு போனது இன்ன வரைக்கும் மாட்டலை. எல்லாம் பண்ணிட்டாங்க, ஆனால் ரயில் மட்டும் விட மாட்டேறீங்க, ஏன்னு தெரில. சீக்கிரம் விட்டுருங்க. இங்கேருந்து நான் என்னைக்கு தான் சென்னைக்கு ட்ரெயின் ஏறி போகிறேன்னு தெரில. ஒவ்வொரு வாட்டி திருவாரூர் போய் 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 ஏற வேண்டியதாக இருக்குது. அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யார் உங்கள் ஏழை தாயின் மகன் Madhavan Delta.